வணக்கம் கண்ணு, திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க குட்டீஸ், இன்றைய வகுப்பு பெயரை சொல்வோம் எழுத்தை அறிவோம். பக்கம் 79இல் நான் சொல்கிறேன், அப்படியே நீங்களும் சொல்லுங்க. வாங்க வகுப்புக்குள்ளே போகலாம். முதல் எழுத்து பாருங்க, கி. கிணறு கிளை. கிணறு கிளை. சி சிங்கம் சிறுத்தை. சி சிங்கம் சிறுத்தை. டி கரடி மூடி. கரடி மூடி. நீ மணி ஆணி. மணி ஆணி. தீ திரை திராட்சை. தீ திரை திராட்சை. ஈ மயில் குயில். மயில் குயில். ரி பூரி. எல்லாருக்கும் பிடிக்கும் தானே பூரி. பூரி நரி. பூரி நரி. லீ எலி பல்லி. எலி பல்லி. வி விளக்கு விறகு. வி விளக்கு விறகு. லீ கிளி கோமாளி. கிளி கோமாளி. ரி விசிறி பன்றி. விசிறி பன்றி. திரும்ப சொல்லலாமா? கி கிணறு கிளை. சி சிங்கம் சிறுத்தை. டி கரடி மூடி. நீ மணி ஆணி. தி திரை திராட்சை. ஈ மயில் குயில். ரி பூரி நரி. லி எலி பல்லி. வி விளக்கு விறகு. லி கிளி கோமாளி. ரி விசிறி பன்றி. கீழே இருக்க எழுத்துக்கள் சொல்லுங்க. நீ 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 பி இ மீ லி நீ. திரும்ப சொல்லுங்க. நீ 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 பி மீ லி நீ. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் போய் படிச்சு பாருங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றிகள். வணக்கம். நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம் குட்டீஸ்.